கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொங்கல் விழா கொண்டாட்டம். பல்வேறு கிராமிய நிகழ்ச்சிகளுடன் மாணவ மாணவியர்கள் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்ளது. கல்லூரியில் இன்று மாணவ மாணவியர்களின் பொங்கல் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்லூரி வளாகத்தில் எங்கு பார்த்தாலும் வேஷ்டி சேலைகளுடன் மாணவ மாணவியர்கள் வருகை தந்து கிராமிய பொங்கல் விழாவை கொண்டாடினர். மாணவிகள், பேராசிரியர்கள் இணைந்து மண்பானையில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படையலிட்டு பொங்கல் விழாவை கொண்டாடினர். தொடர்ந்து மாணவ மாணவியர்களின் நடன நிகழ்ச்சி, கோலப்போட்டி, கிராமிய முறையில் அம்மியில் மஞ்சள் அரைத்தல் போட்டி, உலக்கை கொண்டு உரலில் மாவு இடித்தல் போட்டி, பறையிசை, சிலம்பாட்டம், பம்பரம் விடுதல், பல்லாங்குழி, நூறாக்குறிச்சி, ஐந்து கல் ஆட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம், மருதாணி வைத்தல், பூ கட்டுதல், நாட்டுப்புற போன்ற பல்வேறு கிராமிய நிகழ்ச்சிகளை மாணவ மாணவியர்கள் செய்து கிராமத்து பொங்கலை நினைவுபடுத்தினர். தொடர்ந்து கிராமிய மக்களின் விதவிதமான ஆடைகளை அணிந்து வந்த மாணவ மாணவியர்கள் அசத்தினர். சிறந்த ஆடைகள் அணிந்து வந்த மாணவர்களுக்கு அழகிய தமிழ் மகன் விருதும், மாணவிகளுக்கு அழகிய தமிழ் மகள் விருதும் கல்லூரி சார்பாக வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சிவகுமார் நினைவு பரிசுகளை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் ஹரிணி. நான் ஸ்ரீராமகிருஷ்ணா college of arts and சயின்ஸில் பிகாம் சிஎம்ஏ டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் காலேஜில் பொங்கல் செலிப்ரேஷன் வந்து நடக்குது. எல்லா வருஷமுமே ஸ்பெஷல் தான், இந்த வருஷம் இன்னுமே வந்துட்டு ஸ்பெஷல். ஓணமுமே ஸ்பெஷலாக தான் நடக்கும். இன்றைக்கி வந்து நம்மளோட தமிழ்நாடு பாரம்பரிய முறைப்படி 10 கேம்ஸ் வந்து நடக்குது. அதில் வந்துட்டு இந்த நாட்டுப்புற கேம்ஸ் எல்லாம் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஒரு கேம்ஸ்க்குமே வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து அதை விளாட வச்சு அதில் வந்துட்டு 3 ப்ரைஸஸ் வந்து கொடுக்குறாங்க. அதனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் வந்துட்டு அந்த கேம்ஸ் பற்றி இன்னும் ஞாபகம்லாம் வச்சுக்கிற அளவுக்கு வந்து college வந்துட்டு இன்னும் சப்போர்ட் பண்ணுறாங்க. Thank you.